மாவு மிஷினுக்கு போய் மாவு அரைக்காமல் வீட்டிலேயே அரிசி ஊற வச்சு மிக்சியில் ஈஸியாக அரைச்சி செய்கிற இந்த கைமுறுக்கு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு 4 கப் அளவுக்கு பச்சரிசியை நான் ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுட்டு இந்த வடிகுடையில் போட்டு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு தண்ணி வடிஞ்சதும் இதை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல நைஸான மாவாக எந்த அளவுக்கு நம்ம மிக்சி ஜார் அரைப்படுமோ மாவு அந்த அளவுக்கு அரைச்சி சலிச்சு எடுத்துக்க போகிறோம். துணியில் உலர்த்தி காய வைக்கணும் அப்படின்லாம் இல்லை, தண்ணி மட்டும் வடிஞ்சால் உடனே நம்ம மிக்சி ஜாரில் இந்த மாதிரி போட்டு அரிசியை அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். ஃபைன் மாவாக கரைக்கணும் அப்படின்னா ஒரு 2 முறை கூட நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நானும் என் நாத்தனாரும் தான் செஞ்சிட்ருக்கோம். அவங்க அரைக்க அரைக்க நான் இந்த பக்கம் சலிச்சிட்ருக்கேன். 4 கப் அளவுக்கு அரிசி ஊற வச்சதுனால ஒரே பேட்சில் அரைக்காமல் ஒரு 2-3 பேட்சாக வந்து அரைச்சி எடுத்துகிட்ருக்கோம். கடைசியாக வர கப்பியை லாஸ்ட் ரவுண்டில் இன்னும் ஃபைனாக அரைச்சி அந்த மாவையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி மாவை அரைச்சாச்சு. இப்போது 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பை நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். முறுக்குக்கு கண்டிப்பாக இந்த உளுத்த மாவு சேர்க்க போகிறோம். எண்ணெயெல்லாம் எதுவுமே இல்லாமல் ட்ரை ரோஸ்ட்டு தான் பண்ணி எடுத்துக்க போகிறேன். நல்ல நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை. உளுந்து நல்லா வாசனை வரும்போது ஒரு லோலேருந்து மீடியம் ஃப்ளேம்குள்ளே வச்சு வறுத்துட்டு இருந்தோம்னா நீங்கள் தொட்டு பார்க்கும்போது ஒரு மொறுமொறுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அப்போ நல்லா ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் இதே மாதிரி பவுடர் பண்ணி கண்டிப்பாக சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது பவுடர் பண்ணது நல்லா ஃபைனாக தான் பவுடர் ஆகிருக்கு. இருந்தால் கூட ஒரு முறை நான் சலிச்சு எடுத்துக்க போகிறேன். சலிச்ச மாவு இந்த அளவுக்கு இருக்கும். அந்த அரிசி மாவில் இப்போ நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருக்க உளுத்த மாவை அப்படியே சேர்த்துடலாம். மாவை பரப்பி வச்சுட்டு இந்த மாதிரி சேர்த்தோம் அப்படின்னா மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப சுலபமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி சேர்க்குறோம். இப்போ வெள்ளை எள்ளு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதுவும் நீங்கள் வந்து வறுத்த எள்ளு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வெள்ளை தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கருப்பு வேணும் அப்படின்னாலும் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். இந்த அளவு மாவுக்கு 150 கிராம் வெண்ணெய். இது சாஃப்டாக இருக்கிறதுனால அப்படியே அதில் போட்டு பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதை பிசையறதுக்கு முன்னாடி மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கோம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அதாவது அந்த வெண்ணெய் இந்த மாவோடு நல்லா வந்து சேர்ந்துருக்கணும். பிடிச்சா இப்படி பிடிக்க வரணும், விட்டோம்னா மாவு அப்படியே விழணும். மொத்தத்துலேயுமே தண்ணியை சேர்த்து மாவை பிசையாமல் அதுலேருந்து எடுத்து போர்ஷன் போர்ஷனாக, அதாவது பேட்ச் பேட்சாக வந்து மாவை கலந்துக்கலாம். இதில் நான் தண்ணிக்கு எதுவும் அளவு சொல்லலை. ஒரு மாவை பொறுத்தும் குவான்டிட்டி மாவு எவ்வளோ எடுக்கிறோம் அப்படின்றத பொறுத்தும் இருக்கும். அதனால் ஒரு சாஃப்டான முறுக்கு மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுலேருந்து ஒரு சின்ன பால் சைஸ் அளவுக்கு எடுத்து இந்த உருட்டுற டெக்னிக் மட்டும் நமக்கு தெரிஞ்சிச்சு பழகியாச்சு அப்படின்னா இந்த முறுக்கு செய்கிறது ரொம்ப சுலபம்.
அரை லிட்டருக்கு மேலே எண்ணெயை வாணலியில் மிதமான தீயில் காய வச்சுருக்கேன். இப்போ முறுக்கு ஒரு ஒரு முறுக்கையும் சுற்றிட்டு அதை எண்ணெயில் அப்படியே போட்டு எடுத்துடலாம். ஆள்காட்டி விரல்லையும் கட்டை விரல்லையும் மாவை வந்து மெல்லிசாக்கி சுற்றுற இந்த டெக்னிக் பழக்கத்தில் கண்டிப்பாக வந்துடும் 2-3 முறை செஞ்சோம்னா. இதுக்கப்புறம் எல்லா முறுக்கும் செய்கிற மாதிரி தான். ஒரு பக்கம் முறுக்கு வெந்த உடனேயே அப்படியே அந்த பேட்சை எண்ணெயில் திருப்பி போடலாம். ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம், அதாவது அதில் இருக்க பபுள்ஸ் சுத்தமாக அடங்கினதுக்கப்புறமா எண்ணெயை வடிச்சிட்டு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சிட்டோம்னா நம்மளோட கை முறுக்கு ரெடி ஆகிடும். இது எல்லா பேட்சுமே செஞ்சு நாங்கள் கை முறுக்கு முடிச்சிட்டோம். இதோட அளவுகள் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கண்டிப்பாக கொடுக்குறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தால் ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா வீடியோவில் ஹைப்பும் பண்ணிவிடுங்க. Thank you.